நாம் சிறப்பாக கொண்டாட இயேசுவோடு உடனிருக்க அந்த ஆலயத்தை புதுப்பித்து நமக்கு இன்று அர்ச்சித்து நேர்ந்தளித்த நமது பாசமிகு மறைமாவட்ட பரிபாலகர் பேரருள் திரு சகாயராஜ் அவர்கள் பல நிலைகளிலும் நம்முடைய பங்கின் மீது அக்கறை கொண்டிருக்கின்றார். காரணம், இது அவருடைய தலைமை பங்கு. ஆகவே இன்று நமக்காக இந்த புனித நிகழ்வுகளில் பங்கேற்றவர் நம்மோடு சேர்ந்து நமக்காக ஜெபிக்க இந்த திருப்பலியை தலைமையேற்றிருக்கிறார்கள். ஆகவே பக்த சபைகள் சார்பாகவும் அன்பியங்கள் சார்பாகவும் அன்பு பங்கு மக்கள் சார்பாகவும் மற்ற பல பங்குகளிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர்கள் சார்பாகவும் பாசத்தோடு இந்த திருப்பலியை தலைமையேற்று நடத்த அன்போடு வரவேற்கின்றோம். வந்திருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு அருட்தந்தையர்களையும் நம்முடைய அன்பான பாசமான வரவேற்பை இந்த திருப்பலியில் நமக்காக ஜெபிக்க அழைத்து வேண்டுவோம்.